திருவள்ளூர் அருகே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை கொண்டாடிய தூய்மை பணியாளர்கள் கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடிய வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இருங்க. பார்த்து பார்த்து பார்த்து. ஆ ஆ ஆ போங்க போங்க போங்க.
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாள் நவம்பர் 27ஆம் தேதி கொண்டாடப்படவுள்ளது. இந்த நிலையில் திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு ஊராட்சிகளை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடினர். இந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திமுக துணைச் செயலாளர் டாக்டர் குமரன் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுடன் கேக் வெட்டி துணை முதல்வருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்ததுடன் தூய்மை பணியாளர்களுக்கு கேக் ஊட்டி மகிழ்ந்தார். பின்னர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கியதுடன் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஆ ஆ ஆ போங்க போங்க போங்க.
போயிட்டேன்.
எல்லாரும் போய் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. வாங்க, சாப்பாடு.
புடிய வாயா செல்ல வாடி.